Hi, this SAAMSON. இந்த வீடியோ நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம் என்னென்னு கேட்டால், இறந்த கால வசனங்களை எப்படி இங்கிலீஷ் சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நடந்து முடிஞ்ச அது இறந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை எப்படி இங்கிலீஷ் சொல்லிட்டு பார்க்க போகிறோம். டோட்டலாக வந்து நாலு வகையான வசனம் ஆங்கிலத்தில் இருக்குது இறந்த கால வசனங்கள். நீங்கள் யோசிப்பீங்க, இந்த இறந்த காலம் ஒரு காலம் தானே, ஒரு வசனம் தானே வரணும், என்ன நாலு வந்து கேட்டால் ஆங்கிலத்தில் நாலு வித்தியாசமான அர்த்தங்களில் வசனங்களுக்கு இறந்த கால வசனங்கள். அதை பற்றி தான் இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த காலம் என்று சொல்ல கேட்டால் நிறைய பேருக்கு வைத்த கலக்கம். இது இந்த எப்போ பார்த்தாலும் இங்கிலீஷ் படிக்க போனால் டென்சஸ்ன்னு சொல்கிறாங்க, காலங்கள்னு சொல்கிறாங்க அப்படின்னு யோசிப்பீங்கள். அதை ஈஸியாக அவங்க விளங்கப்படுத்துறாங்க. அந்த காலங்கள் எதை சொல்லி நம்ம கேட்டால், இந்த உலகத்தில் பிறந்தார்கள் ஒரு உண்மை உங்களுக்கு தெரியணும். இந்த உலகத்தில் பிறந்த எவருமே மூன்று காலங்களை மிஞ்சி கதைக்கிறார். நீங்கள் ரெண்டு பேரை கதைக்க தொடங்கிங்க தமிழ் ரெண்டு வரைக்கும் கதைச்சு கொண்டிருக்கிறீங்க வசனங்கள் நிறைய பேரோட. அவ்வளோ வசனத்தை லிஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ வசனம் இந்த மூன்று காலத்துக்கு ஏதோ ஒரு காலமாக தான் இருக்கும். ஏன் மூன்று காலம் என்று கேட்டால், நீங்கள் இந்த உலகத்தில் பிறந்தாங்களே என்ன கதைப்பினம் நீங்கள் யோசிச்சு பாருங்க. நடந்து முடிஞ்சு போன விஷயங்களை கதைப்பினம், அதுதான் நடந்த காலம். அல்லது நடந்து கொண்டிருக்கிற விஷயத்தை பற்றி கதைப்பினம், அதுதான் நிகழ்கால வசனம்னு சொல்கிறோம். அல்லது என்ன கதைப்பினம், நடக்க போகிறத பற்றி கதைப்பினம், அதுதான் எதிர்கால வசனம். அப்போ இந்த உலகத்தில் பிறந்தார்கள் இந்த மூன்று காலத்தை மிஞ்சி கதைக்கவே இயலாது. அதுதான் நாங்கள் டென்ஷன் வந்து உங்களுக்கு சொல்லி படிப்பிக்கிறாங்க. அப்போ இன்றைக்கு இதில் நாங்கள் பார்க்க போகிறது இறந்த கால வசனங்களை எப்படி இங்கே சொல்லணும்னு பார்க்க போகிறோம். இதில் நாலு வகையான இறந்த கால வசனம் இருக்குது. அது நாலுமே எப்படி உருவாக்குறது, அது இந்த மீனிங் என்னன்றதை பார்க்க போகிறோம். இது நிறைய இடங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருந்திருக்கும். என்ன இப்போ தமிழ் சொல்லி காட்டுறாங்க. இது ஒரு வகையான இறந்தாலும் நான் போய்க்கொண்டிருந்தேன், நான் சாப்பிட்டு கொண்டிருந்தேன், நான் படித்து கொண்டிருந்தேன், நான் ஓடிக்கொண்டிருந்தது, அமெரிக்கா யோசித்து கொண்டிருந்தது, இதெல்லாம் கொண்டு என்று சொல்லோட வர இறந்தால வசனங்கள் பாருங்க. நான் போய் கொண்டிருந்தேன். அடுத்த வசனம் இருக்குது கொண்டு என்று சொல்லி வராது. நான் போனேன், நான் சாப்பிட்டேன், குரங்கு ஓடியது, அமெரிக்கா உதவி செய்தது, இதில் கொண்டு வந்து வரையில இது ஒரு வகையான இறந்தாலும் இதுக்கு அர்த்தம் போகிறேன். அடுத்தது இச்சவின் என்று சொல்லோட வரும். நான் போயிருந்தேன், ஒபாமா யோசிச்சிருந்தார், அம்மா சமைச்சிருந்தார், குரங்கு ஓடி இருந்தது, இது ஒரு வகையான வாக்கியம். அடுத்தது காலங்களோட சேர்த்து சொல்கிற ஒரு வாக்கியம் இருக்குது. நான் பத்து வருஷம் பேர் கொண்டிருந்தேன், நான் மூன்று மாதமாக படித்து கொண்டிருந்தேன், ரெண்டு மாதத்தையெல்லாம் காத்து கொண்டிருந்தேன், இது ஒரு வகையான வாக்கியம். இப்போ தமிழில் கேட்க இதெல்லாம் ஒரே வசமாக தான் உங்களுக்கு தெரியும். தமிழில் அப்படிங்க பிரித்து பிரித்து கதைக்கிறது கிடையாது. இங்கிலீஷில் இந்த நாலு வகையான வசனத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. நாலு வகையான வசனங்களையும் உருவாக்குறது வித்தியாசம் எது, அதுதான் பார்க்க போகிறோம். அதில் முதலாவது நாங்கள் பார்க்க போகிறோம் என்னென்னு கேட்டால், அந்த கொண்டு என்ற சொல்லோட வர இறந்தால வசனங்களை எப்படி உருவாக்கணும்னு பார்க்க போகிறோம். அதை எப்போ பாவிக்கணும்னு பார்க்க போகிறோம். கொண்டு என்று சொல்ல வரும். அது என்ன கொண்டு ஒன்று இறந்தாலும் யோசிப்பீங்க. அந்த வினைச்சொல் வந்து கொண்டு வந்து வரணும். நான் உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. நான் சாப்பிட்டு கொண்டிருந்தேன், நான் எழுதி கொண்டிருந்தேன், குமார் வந்து கொண்டிருந்தான், லொரி போய் கொண்டிருந்தது, ஒபாமா யோசித்து கொண்டிருந்தார், யானை பிளிறிக் கொண்டிருந்தது, கார் போய் கொண்டிருந்தது, தொலைபேசி ஒலித்து கொண்டிருந்தது, அம்மா சமைத்து கொண்டிருந்தார், ஃபேன் வேலை கொண்டிருந்தது, விஜய் நடித்து கொண்டிருந்தார். இதெல்லாம் கொண்டு என்ற வினைச்சொல்லோட வர இறந்தால வசனங்கள். இதெல்லாம் ஒரு கேட்டகரி. அப்போ இந்த கொண்டு என்ற சொல்லோட வர இறந்தால வசனங்கள் எப்படி உருவாக்கணும்னு சொல்கிறேன். பிறகு இது எப்போ நீங்கள் பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். சரிதானே? நான் இல்லை தொடங்குறேன் பேரில். நான் சாப்பிட்டு கொண்டிருந்தேன் இது கிளியர் தானே உங்களுக்கு இறந்தாலும் என்று. இப்போ இல்லை, சாப்பிட்டு கொண்டு இருந்தேன் இருந்தேன் சொல்ல இறந்தாலும் காட்டுறேன். சரி, இது எப்படி சொல்கிறேன்னு பார்த்தா ஒவ்வொரு சொல்லுக்கும் நீங்கள் பார்ப்போம். நான் என்றா ஐ, சாப்பிட்டு கொண்டா ஈட்டண்டு வரக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும். ஈட்டிங் ஐஎன்ஜி வரணும் கட்டாயம். போய்க்கொண்டா கோயிங். அப்போ நானண்டா ஐ, சாப்பிட்டு கொண்டா ஈட்டிங். இருந்து எனக்கு என்ன ஆங்கிலம் சொல்லுங்க பாப்போம். போஸ்ன்ற சொல்கிறது, போஸ்ண்டா இருந்தேன். அப்போ நான் சாப்பிட்டு கொண்டிருந்தேன்டா ஐ வாஸ்ண்டா நான் இருந்தேன். I was eating நான் சாப்பிட்டு கொண்டு இருந்தேன், அவ்வளோதான். ஐ வாஸ்ண்டா நான் இருந்தேன். அப்போ I was ஸ்டடிங்கண்டா என்ன? நான் படித்து கொண்டிருந்தேன். ஐ வாஸ்ண்டா நான் இருந்தேன். I was டாக்கிங்கண்டா நான் கதைச்சு கொண்டிருந்தேன். இப்போ நீங்கள் சில என்ன கேள்வி கேட்பீங்கள், அதே அந்த சொல்லு ஓடுற மாதிரி வருது. தமிழில் பாருங்க, நான் சாப்பிட்டு கொண்டிருந்தேன் இருந்தேன்னு சொல்ல கடைசியாக வருது, இங்கே நடுவில் வருதுன்னு கேட்பீங்க. அது ஆங்கில மொழி அப்படித்தான், காலத்தை கால சொல்ல நடுவில் தான் வரும். அப்போ ஐ வாஸ்னா நான் இருந்தேன், அங்கால என்ன வேலை சொல்றீங்க அந்த வேலைக்கு சொல்லணும். இதுதான் ஓர்டர், இதை மறந்து போகக்கூடாது. நீங்கள் அப்போ நான் எழுதி கொண்டிருந்தேன் I was writing. நான் சமைச்சு கொண்டிருந்தேன் I was cooking. இந்த ஆங்கிலத்தில் வசனங்கள் சொல்லிக்க இன்னொரு விஷயம் நீங்கள் அவதானிக்கணும் என்னென்னு கேட்டால், ரெண்டு வகையான வசனம் இருக்குது. ஒன்று ஒரு வசம், மற்றது பெண் வசனம். ஆங்கிலத்தில் ஒரு வசங்களுக்கு வர அந்த காலத்தை கால சொல்லி வேறு, பெண் வசங்களுக்கு வர காலத்தை கால சொல்லி வேறு. இப்போ குமார் போய் கொண்டிருந்தானா குமாரன்ற உரிமை தானே, அப்போ குமார் வாஸ் கோயிங். நாய் ஓடிக்கொண்டிருந்தது டாக் வாஸ் ரன்னிங். நாய் குரைச்சு கொண்டிருந்தது டாக் வாஸ் பார்க்கிங். எல்லாமே உண்டு. இந்த உயர்ந்த ரெண்டு வேறுபாடு கிடையாது, உண்டுண்டா வாஸ் தான் இல்லாது. இதே மாதிரி பெண்மைண்டா வாஸ் பாவிக்கூடாது நீங்கள், அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ மாணவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள் இருந்தால் தானே, மாணவர்கள்ண்டா பெண்மை ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கு வாஸ் பாவிக்கிறாது. ஸ்டூடெண்ட்ஸ் வேர் பிளேயிங், ஒருமைக்கு வாஸ் பன்மைக்கு வேர், இதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நாய்கள் குரைத்து கொண்டிருந்தன நேற்றண்டா டாக்ஸ் வாஸ் என்று வராது, dogs were barking, dogs were barking, அவ்வளோதான். ஒபாமா யோசிச்சு கொண்டிருந்தார், ஒருமை தானே, ஒபாமா வாஸ் திங்கிங். அவர்கள் பாடிக்கொண்டிருந்தார்கள், அவர்கள் என்ன பன்மை, தே வேர் சிங்கிங். அப்போ ஒருமைக்கு வாஸ் வரும், பன்மைக்கு வேர் வரும். இந்த வாஸும் வேவும் வரைக்கும் பக்கத்தை வாரம் வேணும்னு சொல்லி கட்டாயம் ஐஎன் சேர்ந்தால் தான் இருக்கணும். பிறகு நீங்கள் உங்களோட பாட்டுக்கு I was குக்குன்னு சொல்லக்கூடாது, I was cooking. சரிதானே? இது ஒரு வகை இறந்த காலம். இது என்னதை குறிக்குதுன்னு கேட்டால், இந்த ஓசை ஓ போட்டால் அந்த மீனிங் என்னன்னு கேட்டால், இறந்த காலத்தில் ஒரு சம்பவம் நடைபெற்று கொண்டு இருந்தது, அதுதான் தகவல். முடிஞ்சதை பற்றி எனக்கு தெரியாது, நடந்து கொண்டு இருந்தது, முடிஞ்சது என்னோட தெரியாது, அதுதான் இது. He was cooking அவன் சமைச்சு வந்தேன். இப்போ நான் குமாரன் கிட்ட போகிறேன், குமார் அங்கே என்ன செய்றான்? சமைச்சு கொண்டிருக்கிறான். சரி, இப்போ நான் பார்த்துட்டு வந்துடுவேன். இப்போ நீங்கள் என்ன கேட்டால் குமார் என்ன சொல்லிட்டு கேட்டால் நான் என்ன சொல்லணும்? நான் கண்ணால் கண்டதான் சொல்லணும், குமார் சமைச்சு கொண்டு இருந்தார், குமார் வாஸ் குக்கிங், அவ்வளோதான். ரைட். இது கொண்டு ரெண்டு வாரம் ஒரு இறந்த வசனம். ஒருமைக்கு என்ன சொல்கிறது, பன்மைக்கு என்ன சொல்கிறது ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரிதானே? ரைட். ரெண்டாவது வகை இறந்தாலும் என்னன்னு கேட்டால் கொண்டு வந்து வராசலோட வர இறந்த வசனங்கள். நான் போனேன், குமார் போனான், ஒபாமா யோசித்தார், குரங்கு ஓடியது, லோரி வந்தது, அப்பா சாப்பிட்டார், அம்மா பேசினார், டாக்டர் வந்தார், இதெல்லாம் பாருங்க கொண்டு வந்து வர இல்லை. இது எப்படி நீங்கள் சொல்லணும்னு சொல்லி போட்டு உலகம் சொல்லுவாங்க. இப்போ நான் போனேனண்டா, அதையும் சிம்பிளாக சொல்லலாம். நான் என்றா ஐ, போனேனண்டா என்ன ஆங்கிலம், அதை நீங்கள் வேர்பிள்ஸ் பற்றி நான் தெளிவு இருக்கணும் இந்த வீடியோ விளங்குறதுக்கு. போனேனண்டா வெண்டென்று சொல்லிருக்கணும் தெரியும். அப்போ நான் போனேனண்டா ஐ வெண்டென்று சொல்லுவோம், நான் போனேன். குமார் போனாண்டா குமார் வெண்ட், மாலா போனால் மாலா வெண்ட்.
இதெல்லாம் ஒருமே என்ன குமார் மாலா. அப்போ பெண்மைக்கு ரெண்டு பேரும் கேட்பீங்க, அவர்கள் போனாங்கண்டா அதுக்கும் இதே மாதிரி தான் வரும், வென் தான் வரும், அது மாறாது. அவர்கள் போனாங்கன்னா they went. அப்போ ஒருமை பன்மை எல்லாத்தையுமே இறந்தாலத்துக்கு இங்கே ஒரே சொல் தான் பாவிக்கணும் நீங்கள். அம்மா சமைத்தாரண்டா அம்மாண்ட உரிமை பாருங்க, மதர் குக்ட். இறந்தா சொல்லு குக்ட் என்ன குக்குன்னா நிகழ்கால சொல்லு. அவர்கள் சமைத்தாங்கன்னா தே குக்ட், மாறாது பாருங்க, இறந்தாது மாறல, அவ்வளவுதான். அப்போ இது இறந்தா. இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க ரெண்டு கேட்டால், அப்போ முதல் சொன்ன வசனத்துக்கு இதுக்கு என்ன வருவாடு? குமார் வாஸ் ஈட்டிங்கன்னு நாங்கள் சொன்னாங்க. குமார் சாப்பிட்டு கொண்டிருந்தான், கொண்டுன்னு சொல்லி வருதேன், குமார் சாப்பிட்டு கொண்டிருந்தான். இங்கே சொன்னீங்க குமார் did eat, Kumar சாப்பிட்டான். ரெண்டு ஒன்று தான் ரெண்டு கேட்பீங்க. ஆங்கிலத்தில் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. என்ன வித்தியாசம்னு சொல்கிறேன்னு வடிவாக கேளுங்க. அப்போ இந்த வாஸ் வார வசனத்துக்கும் டிட் வார வசனத்துக்கும் என்ன வருவான்னு கேட்டால், வாஸ் வார வசனம் என்ன நாங்கள் என்ன சொல்லி வர ஐஎன்ஜி வரும், குமார் வாஸ் ஈட்டிங். Did வந்தாண்டா ஐஎன்ஜி வரக்கூடாது, குமார் did eat என்று வரும், எல்லாம் குமார் எயிட் என்று சொல்லிக்கொள்ளணும் இல்லைங்கிறதா? ரைட். அந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் நேற்று நேற்று என்ன சம்பவம்னு சொல்கிறேன். நேற்று மாலா விட்ட போனீங்க, மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மாலா விட்ட போனீங்க, மாலாவை சந்திக்கிறார். அங்கே போனால் மாலாவும் குமாரும் சாப்பிட்டு வந்துருக்கேன் மேசிலேருந்து, மத்தியானம் தானே சாப்பிட்டு வந்துருக்கிறேன். அப்போ நீங்கள் பக்கத்து போய் உட்காருங்க, சரி இஞ்சால இருப்பீங்க, சாப்பிட்டு கேட்டேன் கதைப்ப மாட்டேன். அப்போ கொஞ்சம் இதில் குமாரன்றவன் சாப்பிட்டு முடிச்சிட்டு கையை கழுவி போட்டு உங்களை வந்து கதைப்பேன். நீங்கள் மாலாட்ட தான் போனீங்க அல்வரா. மாலா சாப்பிட்டு முடியல, தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார், சாப்பிட முடியலை. குமார் சாப்பிட்டு முடிச்சிட்டு உங்களோட வந்து கதைக்கிறார். அப்போ நீங்கள் கொஞ்சம் இருந்து பார்ப்பீங்க, மாலா சாப்பிட்டு முடியலை, சரி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நாங்கள் போவோம், நாளைக்கு சந்திப்போம் விட்டுட்டு வந்துட்டீங்க. மாலா சாப்பிட்டு வந்து நீங்கள் வந்துட்டீங்க. இன்றைக்கு நான் உங்களுக்கு அப்போ நேற்று நீ மாலா விட்ட போனி மாலா என்ன செய்கிறோன்னு கேட்டால், நீங்கள் மாலா வாஸ் ஈட்டிங்கன்னு சொல்லணுமா மாலா did ஈட்டுன்னு சொல்லணும்? யோசிச்சு பாருங்க. என்ன சொல்லணும்? மாலா வாஸ் ஈட்டிங். ஏனெண்டா வாஸ் என்னது பாவிக்கணும், ஒரு சம்பவம் நடைபெற்று கொண்டு இருந்தேன்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச பற்றி உங்களுக்கு தெரியாது. மாலா சாப்பிட்டு கொண்டு இருந்தான்னு நீங்கள் சொன்னால் இந்த அர்த்தம் என்ன? சாப்பிட்டு கொண்டு இருந்ததை நீங்கள் கண்டுக்கிறீங்க, அவ்வளோதான். முடிஞ்ச பற்றி தெரியாது. ரைட். அப்போ குமார் என்ன சொல்லிட்டு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? குமார் did eat. ஏன்னா குமார் சாப்பிட்டு முடிஞ்சுது. அப்போ அந்த போஸுக்கும் டிட்டுக்கும் என்ன வேறுபாடு? இல்லை குமார் எயிட்டுன்னு சொல்கிறேன், என்ன ரெண்டுக்கும் என்ன வருவான்னு கேட்டால், போஸ் நீங்கள் இப்போ பயன்படுத்தணும், ஒரு வேலை இறந்தாலும் நடைபெற்று கொண்டு இருந்தேன்னு சொல்கிறது. அந்த தகவல் மட்டும் தான் உங்களுக்கு தெரியும், நடந்தோன்று இருந்தார், வேறு ஒன்றும் தெரியாது உங்களுக்கு, முடிஞ்சது என்னொன்று தெரியாது. டிட் எப்போ வாய்க்கணும், அதாவது குமார் எயிட் எப்போ வாய்க்கணும்டா, அவன் சாப்பிட்டு அந்த ஆக்ஷன் கம்ப்ளீட் ஆயிருந்தான், முடிஞ்சிருந்தான். இப்போ வேறு இறந்தாலும் இங்கே வெள்ளக்காரந்துக்களை ரெண்டு வித்தியாசத்தை வச்சுக்கிறேன். நடைபெற்று கொண்டு இருந்தேன்டா ஒரு மாதிரி சொல்லணும், நடந்து முடிஞ்சேன்டா வேறு மாதிரி சொல்லுவோம், அவ்வளோதான். அப்போ மாலா என்ன செய்யணும்னு கேட்டால் நேற்று நீங்கள் கண்ணால் கண்டா சொல்லுவாங்க மாலா வாஸ் ஈட்டிங். குமார் செவன் குமார் சாப்பிட முடியாதானே, அப்போ குமார் வாஸ் ஈட்டிங்னு சொல்லக்கூடாது, சாப்பிட முடிஞ்சுதான் குமார் எயிட் இல்லை குமார் did ஈட்னு சொல்லுவோம். எயிட்டை பிரித்தா டிட் சகிட்டுன்னு வரும். ரெண்டு மாதிரி நீங்கள் சொல்லிக்கலாம் குமார் எயிட் என்ன. இதுதான் அந்த போஸுக்கும் இந்த டிட்டுக்குமான வேறுபாடு, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அப்போ இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. நேற்று நீங்கள் உங்களோட வீட்டில் நிற்கிறீங்க, ஜன்னல் கலட்டி பார்த்து நிற்கிற ரோட்டுக்கரையை, ரோட்டால் மாலா போகிறாள். எங்கே போகிறேன்னு கேட்டால் அவ சொன்னா நான் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி போகிறாள். கோயில் அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்காலே இருக்குது.
சரி, நீங்கள் விட்டுட்டு வந்துட்டீங்க. இன்றைக்கு நியூஸ் வருது மாலாவை காணையில். இப்போ போலீஸ்காரன் என்ன செய்வாங்க, உங்களையும் வந்து விசாரிப்பான், நீங்களும் மாலா கதை கட்டுக்குவீங்க என்ன. அப்போ உங்களை இப்போ கோர்ட்ஸுக்கு கொண்டு போனாச்சு. ஜட்ஜ் கேட்பார் உங்களை, மாலா நேற்று என்ன கேட்டால் நீங்கள் மாலா வாஸ் கோயிங் டு டெம்பிள்னு சொல்லணுமோ மாலா did go டெம்பிள்னு யோசிச்சு பாருங்க. நீங்கள் கண்டது தானே சொல்லணும். நீங்கள் என்னத்தை கண்டு நீங்கள் மாலா போய்கொண்டிருந்தது தான் கண்டீங்க. கோயிலுக்குள்ளே போனது காணையில் தானே, கோயிலுக்கு போய் சேர்ந்தா காணையில். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும் ஜட்ஜுக்கு? மாலா வாஸ் கோயிங்கன்னு தான் சொல்லுவோம். மாலா போய்கொண்டிருந்தவள் அதான் எனக்கு தெரியும். மாலா டிட் கோன்னு சொல்லக்கூடாது. சரி, இப்போ மாலா கோயிலுக்குள்ளே போனால் கண்டுட்டீங்க, கேட்டு திறந்து உள்ளுக்கு போயிட்டா அப்படின்னு எப்படி சொல்லுவீங்க? மாலா did go அல்லது மாலா வென்றுன்னு சொல்லணும் என்ன. இதுதான் ரெண்டுக்குமான வித்தியாசம். வாஸ் போட்டால் என்னது? இறந்தாலத்தில் ஒரு சம்பவம் நடைபெற்று கொண்டு இருந்தது, அந்த தகவல் மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். டிட் போட்டால் என்ன அர்த்தம்? அந்த சம்பவம் முடிவடைஞ்சிட்டது அந்த அர்த்தம். அப்போ அந்த வாஸுக்கும் டிட்டுக்குமான வித்தியாசம் இப்போ உங்களுக்கு வழங்கியிருக்கு. மூன்றாவது என்னென்னு கேட்டால் இப்படி ஒரு வசனம் இருக்குது, நான் போய் இருந்தேன். என்றா சங்கரமாக போச்சு. முதல்ல தான் சொல்லி என்ற இல்லை, முதல் சொன்னால் நான் போனேன் என்று வினைச்சொல்ல பாருங்க, போனேன். இங்கே என்னோட நான் போய் இருந்தேன் எச்ச வினை என்று சொல்கிறோம், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் சொல்கிறோம், வேர்ப் த்ரீ என்று சொல்கிறது. அதான் சொன்னேன், இந்த வேர்ப் உங்களுக்கு தெளிவாக வழங்கினா இந்த விஷயம் விளங்கும். நான் போயிருந்தேன் எச்ச வினை, இதை என்ன போய் என்று சொல்லி என்ன சொல்கிறது? எச்ச வினைன்னு சொல்கிறது. அல்லது முத்துப்படாய வினை சொல்கிறது, அல்லது முடிவுறாத வடிவம் சொல்கிறது. இங்கிலீஷை பாஸ்ட் பார்ட்டிசிபிள் சொல்லி கொடுக்குறது. சரி, போய் வந்து சாப்பிட்டு, அதாவது இந்த சொல்ல எப்படி வேணும்னா இந்த கொண்டு சொல்லி போட்டு கொண்டு சொல்லி சொல்லி போட்டு அதில் கொண்டு சொல்லி நிப்பாட்டி போட்டு பாருங்க. போய் கொண்டு அதில் கொண்டு விட்டு பாருங்க, போய் என்று வருதானே, அதுதான் எச்சவினை. சாப்பிட்டு கொண்டு கொண்டு விடுங்க, சாப்பிட்டு இப்படி வந்தால் அது எச்சவினை. எழுதி கொண்டு கொண்டு விட்டு பாருங்க, எழுதி இப்படி வந்தால் எச்சவினை. இதுக்கு வந்து தனி சொல்லி இங்கிலீஷ் இருக்குது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ரைட். இப்போ நான் போயிருந்தேன், நான் சாப்பிட்டிருந்தேன், இதில் சொல்லி பாருங்க, எச்சவினை வருது. இந்த எச்சவினையோட வார வசங்களை எப்படி உருவாக்கணும்னு சொல்கிறேன். அப்புறம் என்ன மீனிங் சொல்கிறேன் பாருங்க. நான் போயிருந்தேன்டா, நானண்டா ஐ, போயண்டா அது எச்சவினை இல்லோ, கோன்னு சொல்லும் பாவிக்கிறாது, வெண்ட் அது பாவிக்காது இறந்தாலும் போயண்டா அதுக்கு ஒரு தனிச்சொல்லுக்கு கோன்னு சொல்கிறோம். வேர்ப்ஸ் தேடி பாருங்க, கோனண்டா போயன்று வரும். அப்போ நான் போய் இருந்தேனண்டா, நானண்டா ஐ, போயண்டா கோன், இருந்தேனுக்கு என்ன ஆங்கிலம் கொஞ்சம் பாவிக்கணும், ஹேடு பாவிக்கணும், ஹெச்ஏடி. அப்போ நான் போயிருந்தேன்டா நீங்கள் இப்படி தான் ஐ ஹேட் கோன், நான் போய் இருந்தேன். நான் சாப்பிட்ருந்தேன்டா ஐ ஹேட் ஈட்டன், அவ்வளோதான். இதுலேயும் ஒரு வேணுமென்ற வேறுபாடு கிடையாது, எல்லாத்துக்கும் கேட்டான் வந்தாது. குமார் சாப்பிட்ருந்தாண்டா குமார் ஹேட் ஈட்டன். மாலா சாப்பிட்ருந்தால் மாலா ஹேட் ஈட்டன். அவர்கள் சாப்பிட்ருந்தாங்க பெண்மை they had eaten, அப்படி தான் வரும். ஹேடோட வேறுமே, அவ்வளவுதான். ரைட். இது அப்போ நீங்கள் அப்போ இது இறந்தால் தானே, இது இறந்தாலும் தான். இதை எப்போ பாவிக்கணும்னு கேட்டால் வடிவ ரூல்ஸை பாருங்கள். இலக்கணத்தை என்ன சொல்லி கிடக்குன்னு கேட்டால், இறந்த காலத்தில் நடந்த ரெண்டு சம்பவங்களை நீங்கள் அடுத்தடுத்து சொல்லிக்கல, அதில் முதல் நாள் சம்பவத்தை ஹேட் பாவிக்கணும். விளங்க இல்லையா? இறந்த காலத்தில் நடந்த ச ரெண்டு சம்பவங்களை நீங்கள் அடுத்தது சொல்லிக்கல, அதில் முதல் நாள் சம்பவத்தை ஹேட் பாவிக்கணும். இந்த ஹேடுன்ற வசம் பாவிக்கணும். அப்படி என்ன என்னென்னு கேட்டால் நீங்கள் எப்படி வச்சுக்கோங்க, நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து போனாலுமே இப்போது கொழும்பு போனீங்க, ஒரு கார் ஒன்று வாங்குறங்காட்டி அங்கே ஒரு கிழமை போய் நின்று காரை வாங்கணும். இன்றைக்கு வந்துட்டீங்க யாழ்ப்பாணத்துக்கு கூட வீட்டை வந்தால் உங்களோட ஃப்ரெண்டு இப்போ ஆள் வந்த பிறகு என்ன போனாலும் உங்களோட வீட்டை வந்து நான் கேட்டெல்லாம் பூட்டிக்கிறேன், எங்கே போனீங்கன்னு கேட்டால் நீங்கள் ரெண்டு சம்பவம் சொல்ல போறீங்க. நான் கொழும்புக்கு போனான், ஏனென்றால் அவசியமாக எனக்கு ஒரு கார் வாங்க வேண்டியிருந்தது. இப்போ பாருங்க, நீங்கள் ரெண்டு சம்பவத்தை சொல்லியிருக்கீங்க. என்னது? நான் கொழும்புக்கு போனது, மற்றது நான் கார் அவசியமாக வாங்க வேண்டியிருந்தது. இதில் எது முதல்ல சம்பவம்? நான் கொழும்புக்கு போனது. போனதானே அப்புறம் கார் வாங்கலாம். முதல் போனீங்க, அப்புறம் தான் கார் வாங்கினீங்க. அப்போ ரெண்டு சம்பவம் எது முதல் நடந்தது? கொழும்பு போனது. அப்போ நான் கொழும்புக்கு போனேன்ற நீங்கள் என்ன சொல்லுங்க? ஹேட் போட்டு சொல்லணும். I had gone to Colombo because I needed to buy a car. இல்லைன்னா ஹேட் டுன்ற சொல்கிறது அது வேறு அர்த்தம். I had to buy a car, நான் ஒரு கார் வாங்க வேண்டியது. அப்போ பாருங்க, ரெண்டு சம்பவத்தில் முதல் நாள் சம்பவத்துக்கு நீங்கள் ஹேட் பாவிக்கணும், அதுதான் ரூல்ஸ். இப்போ இப்படி வச்சுக்கொள்ளுங்க. நேற்று நடந்த சம்பவம். நேற்று நீங்கள் கால வேலைக்கு போய்க்க காலமே ஒரு கேக் பீஸை கிச்சனுக்கு வச்சுட்டு போட்டீங்க, ஃப்ரிட்ஜுக்கு வைக்க மறந்து போனீங்க, வெளியில் வச்சுட்டு போட்டீங்க. நேற்று பின்னேரம் வேலைக்கு அஞ்சு மணியோட வேலை முடிஞ்ச வீட்டை வந்து பார்த்தா உங்களோட பூனை அந்த கேக்கை சாப்பிட்டு படுத்துருக்குது, அரவாசி கேக்கை வச்சுட்டு. இந்த விஷயத்தை இன்றைக்கு ஆஃபீஸில் வந்து எப்படி சொல்லுவீங்க சொல்லுங்க அப்பா. நான் நேற்று வீட்டை போன போது பூனை இந்த கேக்கை சாப்பிடுது. ரெண்டு சம்பவம் சொல்கிறீங்க. நான் நேற்று வீட்டை போன போது பூனை கேக்கை சாப்பிடுது. சரி, இந்த ரெண்டு சம்பவத்தில் இது முதல்ல சம்பவம் பாருங்க. நான் நேற்று வீட்டை போனதா இல்லை பூனை கேக்கை சாப்பிட்டதா? பூனை சாப்பிட அப்புறம் நீங்கள் போயிருக்கிறீங்க. அப்போ பூனை கேக்கை சாப்பிட்டா முதல்ல சம்பவம். அதை சொல்லிக்க பூனை கேக்கை சாப்பிட்டான்னு சொல்லிக்க ஹேட் பாவிக்கணும். அப்போ எப்படி சொல்லுங்க, when I went home yesterday cat had eaten my cake. When I went home yesterday cat had eaten cake. அப்போ நீங்கள் எப்படிங்க முன்னுக்கு வேறு சம்பவம் கேட்டால் எதை பார்க்கணும்? ரெண்டு சம்பவத்தில் எந்த சம்பவம் முதல் நடந்தானே பார்க்கணும். அதுக்கு தான் கேட். வசனம் சொல்லிக்க முன்னுக்கு வர வசனத்துக்கு ஹேட் அப்படி கிடையாது. எந்த சம்பவம் முதல் நடந்ததோ அதுக்கு நீங்கள் ஹேட் போடுங்க. இதை மாறன்னு சொல்லலாம், cat had eaten cake when I went home yesterday அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம். ரைட். இன்னும் நான் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் வளமையாக ஏழு மணிக்கு, இரவு ஏழு மணிக்கு தான் வேலை முடிஞ்சு போகிற நீங்கள் வீட்டை. நீங்கள் போன அப்புறம் எல்லோரும் உண்டாந்து சாப்பிட்றது. நேற்று ஒரு சம்பவம் நடந்துடுது, நீங்கள் போக கொஞ்சம் லேட்டாக போச்சு, ஒன்பது மணியாக போச்சு, வீட்டை எல்லோரும் சாப்பிட படுத்துட்டாங்க. அப்புறம் நீங்கள் தான் போய் தனியாக இருந்து சாப்பிட்றீங்க. இந்த சம்பவத்தை இன்றைக்கு ஆஃபீஸில் வந்து சொல்லி எப்படி சொல்லுவீங்க? நான் நேற்று வீட்டை போன போது எல்லோரும் இரவு உணவை சாப்பிட்டிருந்தார்கள். ரெண்டு சம்பவம் சொல்றீங்க. நான் நேற்று வீட்டை போன போது எல் அது ஒரு சம்பவம், எல்லோரும் இரவு உணவை சாப்பிட்டிருந்தார்கள் இன்னொரு சம்பவம். அப்போ இதில் எது முதலான சம்பவம்? எல்லோரும் இரவு உணவை சாப்பிட்டிருந்தார்கள். ஏன்னா நீங்கள் போகும்போதே சாப்பிட்டு இருந்தானே, அதுக்கு ஹேட் போடணும். அப்போ புரியும். When I went home yesterday everyone had taken their dinner. பாருங்க, அதுக்கு ஹேட் போய். அப்போ ஹேட் எப்போ பாவிக்கணும்னு கேட்டால் இறந்த காலத்தில் நடந்த ரெண்டு சம்பவங்கள் நீங்கள் அடுத்தது சொல்லிக்கல, அதில் முதல் நடந்த ஹேட் பாவிக்கணும். இது ஒரு வகை இறந்தாலுமே என்ன? ரைட். தமிழில் இதெல்லாம் நீங்கள் கவனிக்கிறதே இல்லை, ஒரே மாதிரி தான் இறந்தாலும் உண்டு அப்படி கழிச்சு விட்டு போவீங்களே என்ன? ரைட். கடைசி என்னென்னு கேட்டால் முதல் ஒரு வசனம் சொன்னால் ஞாபகம் இருக்கா? கொண்டு சொல்லோட வந்து நான் சாப்பிட்டு கொண்டு வந்தேன், நான் வேலை சென்றிருந்தேன், நான் படித்து கொண்டேன். அதே மாதிரி தான் இதுவும் வரும், இங்கேயும் கொண்டு வந்தான் வரும். ஆனால் இன்னொரு சொல்ல கூட வரப்போகுது. எவ்வளோ காலம் என்று சொல்லி சொல்ல போகிறான். நான் வேலை சொன்னேன், அங்கே படிச்சாங்க I was working. இங்கே என்ன வரப்போகுது? நான் ரெண்டு வருஷம் வேலை சொன்னேன், மூன்று வருஷம் வேலை சொன்னேன், குரங்கு அரை மணி நேரம் யோசிச்சு கொண்டிருந்தது.
ஒபாமா ரெண்டு வருஷமாக படித்து கொண்டு வந்தார். இப்படி காலம் எவ்வளோ காலம் ஒன்றோட சேர்ந்து வரும். அதெல்லாம் இந்த வருஷம் வித்தியாசம். சரி, இப்போ அங்கே படித்தாங்க நான் வேலை சொல்கிறது என்ன, I was working என்ன, அது சரி. இங்கே என்ன சொல்ல போகிறேன்னு கேட்டால் காலத்தோடு சொல்ல போகிறேன். நான் நான்கு வருஷமாக வேலை சொல்லிருந்தேன். இதை நீங்கள் I was ஒர்க்கிங்னு சொல்ல முடியாது. இதுக்கு வேறு ஒரு அமைப்பு இருக்குது. அப்படின்னு கேட்டால் நான் முதல் நான் வேலை சொல்லிருந்தேன்னு சொல்லுவோம். நான் அண்ட் I வேலை செய்து கொண்டேன்னா உங்களுக்கு தெரியும் ஒர்க்கிங். இருந்தேன்றதுக்கு இங்கே வாஸ் பாவிக்கக்கூடாது, ஹேட் பீன் பாவிக்க வேணும். என்னது ஹேட் பீன் என்றால் இருந்து ஹேடும் பீனும் பிறகு had been. I had been working நாலு வருஷமாக தானே, for four years. I had been working for four years. நான் அஞ்சு வருஷமாக வேலை செஞ்சேன். I had been working for five years. நான் மூன்று மணித்தியாலமாக படித்து கொண்டு நான் I I had been studying for three hours. அப்போ முதல் படித்தது அது காலம் எவ்வளோ வந்து குறிப்பிடாமல் வார வசனம். இது காலம் எவ்வளோன்னு குறிப்பிட்டு வரும். ரெண்டுக்கு என்ன வருவான், அது ஓசோ ஓவோ வாய்க்கு என்ன அர்த்தம், அந்த குறிப்பிட்ட டைமில் ஒரு வேலை நடைபெற்று கொண்டு சொல்கிறோம் என்ன. இது என்ன அர்த்தம், எவ்வளோ காலமாக நடைபெற்றதுன்றதை சொல்கிறோம். இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் நாலு வருஷம் வேலை செய்றீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. அப்போ அந்த வேலையை விட்டு புதுசாக ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு போவீங்க. அப்போ இன்டர்வியூ போனாக்கப்புறம் அந்த கம்பெனியில் எவ்வளோ காலம் வேலை செய்யுங்க அப்படி நான் தமிழ் சொல்லுவீங்க. நான் நான்கு வருஷமாக அங்கே வேலை செய்தேன், நான் நான்கு வருஷமாக வேலை சொல்லிருந்தேன்டா, இப்போ வேலை செய்யலை. தமிழை சொல்லிப்பாங்க, நான் நான்கு வருஷம் வேலை சொல்லிருந்தேன்டா என்ன அர்த்தம், இப்போ இல்லைன்னு அர்த்தம். அதை சொல்லிக்க நீங்கள் I was ஒர்க்கிங்னு சொல்லக்கூடாது. அப்படி சொல்லணும் I had been working for four hour four years அப்படி தான் சொல்லுவோம். ஏனென்றால் காலங்கள் மென்ஷன் பண்ணிக்க நீங்கள் ஓசை ஓஃப் ஆகிக்கணும் இலக்கணம் சொல்லுவோம். ஏன் அதை அப்படி சொல்லுதுன்னு கேட்டால் போஸ்ன்றதை இப்போ வாங்கிக்கொண்டு முதல்ல விளங்கியது போன ஒரு ஒரு குறிப்பிட்ட டைமில் நடைபெற்று கொண்ட வேலை, அதுதான் போஸ். ஆனால் அந்த டைமில் நடந்து கொண்டு இருந்தது, அவ்வளோதான். வேறு ஏதாவது உங்களுக்கு தெரியாது. இங்கே பாருங்க, அஞ்சு வருஷம் வந்து போ போடேக்கில் அப்போ போஸ் போட்டால் என்ன தான், இறந்த காலத்து ஒரு குறிப்பிட்ட டைமில் ஒரு சம்பவம் நடைபெற்று கொண்டு இருந்தது. ஒரு பத்து பத்துக்கோ பத்து இருபதுக்கோ நேரத்துக்கு நடந்து கொண்டு இருந்தது. அதுக்கு தான் போஸ் போட்டு காய்ச்சினாங்க. இங்கே சொல்லிக்க பாருங்க, நாலு வருஷம் அஞ்சு வருஷம் மட்டும் காலத்தில் மென்ஷன் பண்ணி சொல்கிறோம். அப்போ அது இதுக்கு நீங்கள் ஓசை போட்டு சொன்னால் என்ன meaning madam? I was working for four years என்ன அர்த்தம், போஸ் போட்டால் நடைபெற்று கொண்டு வந்த அர்த்தம். அங்கே நாலு வருஷம் கொண்டு போட்டால் நாலு வருஷமாக தொடர்ந்து நீங்கள் வேலை சொன்னீங்க, இருந்த கதையில் இருந்த இடையிலே வேலை சொன்னீங்க, எலும்பு இல்லைன்ற அர்த்தம். ஏதோ கிண்ண சாதனைக்கான வேலை செய்ய இருப்போம். ஓமா இல்லையா? ஏன்னா ஓசண்டா என்னதை குறிப்பிடும், அந்த ஒரு குறிப்பிட்ட டைமில் ஒரு நடைபெற்ற வேலை தான் குறிப்பிடும், நடைபெற்று கொண்டிருந்த வேலையை. அப்போ போய் கண்ணால் பார்த்துட்டு போனீங்க, அது நடந்து கொண்டிருந்தது. இப்போ ஓசை போட்டு நாங்கள் காலத்தை அஞ்சு வருஷம் கொண்டு போட்டு விட்டா என்ன மீனிங் வரும்? அஞ்சு வருஷமாக தொடர்ந்து அதிலேயே அந்த வேலை நடைபெற்று கொண்டிருந்த அந்த மீனிங்கில் வரப்போகுது. அப்போ அதுக்காண்டி வெள்ளக்காரன் அந்த ஓசன்னு சொல்ல மாற்றி விட்டான். காலத்தோட வரைக்கும் நீங்கள் ஓஸ் போடாங்க, ஓஸ் போட்டால் பிரச்சனை வந்துடும், ஹேட் பீனை போடுங்கன்னு சொல்ல மாற்றி விட்டான், அவ்வளோதான். மற்றபடி ஓசுக்கும் இருந்தேன், ஹேட் பீனுக்கும் இருந்தேன். அப்போ காலங்களோட இறந்தால் வசம் நீங்கள் சொல்லிக்கல ஹேட் பீனை பயன்படுத்தலாம். பிள்ளைங்கிறதா? நான் அந்த கம்பெனியில் பத்து வருஷம் வேலை சொன்னேன். I had been working in that company for ten years. இதுலேயும் ஒரு பேமெண்ட் வேறுபாடு கிடையாது, எல்லாத்துக்கும் ஹேட் தான். குமார் பத்து வருஷம் வேலை சொன்னான், Kumar had been working for ten years. அவர்கள் பத்து வருஷம் வேலை சொன்னார்கள், they had been working for ten years.
வாஸுக்கும் ஹேட் பீனுக்கும் வித்தியாசம் ஆகும். அது காலம் இல்லாத வரும், இது எவ்வளோ காலம் என்று சொல்லி கொண்டு வரும். வெறும் எல்லாத்துக்கும் ஹேட் பீன் தான், அவ்வளோதான். ஒபாமா நான்கு ஆண்டுகளாக அமெரிக்கா ஆட்சி இருந்தார். Obama had been ruling America அமெரிக்காவே ஃபோர் ஃபோர் இயர்ஸ், அவ்வளோதான். அப்போ வெறுமனே ஒரு சம்பவம் நடந்தால் நடைபெற்று கொண்டிருந்தால் சொல்றதுக்கு வாஸும் போகும், ஒருமைக்கு வாஸ் பன்மைக்கு போகும். இது எவ்வளோ காலமாக நடைபெற்றுன்னு சொல்லி வாஸ் போடலாம், வாஸை போட. ஏன்னா வாஸ் போட்டால் அந்த டைம் நடைபெற்று வரும். அப்புறம் அதோட காலத்தை போட்டிங்கன்னா அவ்வளோ காலமாக அந்த இடத்துலையே நடைபெற்று கொண்டு அந்த மீனிங் வந்துடும். அதனால் அங்கே வாஸ் போடல, ஹேட் பீன் தான் போடணும். இதுதான் நான்கு வகையான இறந்தால வசனங்கள். தமிழில் இப்படியெல்லாம் நீங்கள் பிரித்து கதைக்கானாடி உங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கஷ்டமில்லை, ஒரு படிச்சிங்கன்னா சரி. அவர் திரும்ப சொல்கிற மாதிரி வாஸும் போகும் எப்போ பயன்படுத்தணும், இறந்த காலத்தில் நடைபெற்று கொண்டு இருந்தது, அவ்வளோதான். நீங்கள் இப்போ போவைக்க திருநூறு ரோட்டால் கடந்து போய்க்க ஒரு ஒரு வேலை சென்று போயார், அப்படியே போ நின்று பார்க்க மாதிரி போவீங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறார், நீங்கள் அவர் செய்த வேலை சொல்லுங்க. அவன் சாப்பிட்டு வந்தான், he was eating. சரி, he did it என்ன அர்த்தம், அவன் சாப்பிட்டு முடிஞ்சிட்டான் அர்த்தம், அவ்வளோதான். ஹேட் எப்போ பாய்க்கணும், ரெண்டு சம்பவங்கள் நீங்கள் சொல்லி இறந்தால் ரெண்டு சம்பவம் சொல்லி அது முதல்ல ஹேட், அவ்வளோதான். ஹேட் பின் எப்போ சொல்லணும், காலம் எவ்வளோ காலம் என்று சொல்லிக்கல, ஒரு நிமிஷமோ பத்து நிமிஷமோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ காலத்தோடு ஒரு வேலை செய்தான்னு சொல்லிக்க ஹேட் பின் பாவிக்கணும். என்ன இதுதான் அந்த நாளுக்குமான வித்தியாசம். விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன்.